ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு நேரம் நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு வந்து ஏழரை சனி விலகப்போகுது. வருகிற மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி விலகப்போகுது. அதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் நல்லா இருக்குது. ராசிநாதன் சனி பகவானும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சுக்கிரன் கூட சேர போகிறாரு வர்ற டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி. சுக்கிரன் கூட சேர்ந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதுக்கு முன்னோட்டமாக வந்து இப்போ ராசிக்கு வந்து ஒரு யோகம் அமைஞ்சிருக்கு. ஜோதிடத்தில் யோகங்கள் நிறைய இருக்குது. யோகம்னா ரெண்டு கிரகங்கள் சேர்க்கிறது, கிரகங்கள் சம்மந்தப்படுறது தங்களுக்குள்ள, இதுதான் யோகம் சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது இப்போ ராசியில் சுக்கிரன் இருக்கிறாரு. ராசிக்கு அஞ்சு பத்து கூடியவன் ராசியில் இருக்கிறாரு. வஜ்ர யோகம்னு ஒரு யோகம் அமையுது. வஜ்ராயுதம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த யோகத்தினுடைய அமைப்பு. ஆயுதம்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த யோகத்தின் பேர் வஜ்ர யோகம். அந்த வார்த்தை வந்து அந்த வஜ்ராயுதம் என்ற சொல்லிலிருந்து வந்திருக்கு. வஜ்ராயுதம் வந்து இந்திரன் கிட்ட இருக்கிறது. தேவலோக தலைவன் இந்திரன் கையில் இருக்கிறது தான் வஜ்ராயுதம். வஜ்ராயுதம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம். அதை யாரும் எதிர்க்க முடியாது. சிவன் கொடுத்தது இந்திரனுக்கு. அந்த வஜ்ராயுதத்துக்கு வந்து எதிர்க்கணும்னா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு இருக்கணும். வஜ்ராயுதம் வந்து ஒரு மனிதனுக்கு, அந்த வஜ்ரம் அந்த வார்த்தை வந்து ஒரு மனிதனுக்கு வந்து எதிர் மாதிரி தாக்குதலை அகற்றும். அதாவது எதிர்ப்பு சக்தி, தீய சக்தி இதெல்லாம் இருந்துச்சுன்னா விரட்டி விட்டுரும் ஒரு மனிதனுக்கு. அதை தான் தமிழில் சொல்லுவாங்க வைரம் அப்படிம்பாங்க, வைரமாந்த கட்டை அப்படிம்பாங்க. ஒரு மனிதன் வந்து ஒரு எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கார் வச்சுக்கோங்களேன், சொல்லுவாங்க அவர் ஆள் வைரமாஞ்சவரியா, அவருக்கு எந்த சீக்கு நோக்கம் இருக்காது, நல்லா இருப்பார், அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருப்பார் அப்படிம்பாங்க. மரத்துலேயும் வைரம் மாஞ்சிருக்கும். பனை மரம் தென்னை மரத்தெல்லாம் நடுவில் ஒரு கோர் மாதிரி இருக்கும். அதை கட் பண்ணோம்னா தெரியும் வைரம் இருக்குது அப்படிம்பாங்க. வைரம் மாஞ்சது அப்படிம்பாங்க. வைரம் மாய்ந்த மரம் அப்படிம்பாங்க. அந்த மரம் தான் நிலை தெக்குகளுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதாவது நம்ம உருப்படி செய்கிறோம்ல, ஜன்னல் நிலை, வீட்டுக்கு தேவையான மரச்சாமான்கள் செய்கிறதுக்கு வைரம் மாறிஞ்ச மரம் நல்லாயிருக்கும். அந்த வைரம்ங்கிறது வந்து அந்த வஜ்ராயுதம் மாதிரி தான். மனிதனுக்கு வந்து எப்படி அந்த ஒரு எதிர்மறை ஆற்றலை அந்த வஜ்ரம் என்ற வார்த்தை நீக்குதோ, அது மாதிரி அந்த வைரம் அந்த வார்த்தையும் அதுவும் ரிலேட்டடான வார்த்தை தான். ஓகே, இதெல்லாம் வந்து நம்மளை சுற்றி நடக்கிற அமைப்புகள். இதுக்கு வந்து கிரகங்களும் உதவி பண்ணுது. சரியா நேர்களே? இப்போ வந்து இந்த வஜ்ர யோகம் அப்படிங்கிறது வந்து ராசிக்கு ஒன்று நாலு ஏழு பத்து கிரகங்கள் வந்து கலவையாக இருக்கிறதா அந்த யோகம். இது வந்து பொதுவாக எல்லார் ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கேற்ற நம்ம சில காரியங்களை பண்ணோம்னா அந்த யோகத்தை வந்து டியூன் பண்ணலாம். அந்த யோகத்தை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். அந்த யோகம் தசாபுத்தி லக்கண ரீதியாக கொஞ்சம் மாறுபடும். பொதுவாக மகர ராசியில் மிதுன லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், மீன லக்கணம், இந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த யோகத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இது ஒரு கலவை பலன்களாக இருந்தாலுமே கேந்திராதிபதிகள் சம்மந்தப்பட்ட யோகமாக இருந்தாலுமே நல்ல பலன்களை கொடுக்கும். ஓகே, நான் முதல் அந்த அமைப்பை சொல்லிட்டு பலன்களை சொல்கிறேன். இப்போ அட் பர்சன்ட் இந்த யோகம் வந்து ராசிக்கு அமைஞ்சிருக்கு. அதுபோல் இந்த ரா இந்த யோகம் வந்து ராசியை மையப்படுத்தி தான் அமையும், சந்திரனை மையப்படுத்தி அமைகிறது தான். இப்போ மகர ராசியில் சுக்கிரன் இருக்கிறாரு, பத்து குடைவன் இருக்கிறாரு, கேந்திராபதி ஒருத்தர் இருக்கிறாரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, ஏழாம் இடமும் ஒரு கேந்திரம் தான். ஸோ இந்த யோகம் வந்து பொதுவாகவே வந்து ஒன்று ஏழுக்கு சம்மந்தப்பட்டது, ஒன்று ஏழு பத்து சம்மந்தப்பட்ட அமைப்பில் வர்ற யோகம் வஜ்ர யோகம். சுக்கிரன் பத்து குடைவன் ராசியில் இருக்கிறாரு, ஏழாம் இடத்துல செவ்வாய், நாலு குடை செவ்வாய், நாலாம் இடமும் கேந்திரம் தான். ஸோ ஒன்று நாலு ஏழு பத்து தங்களுக்குள்ள ஒரு நட்பை உருவாக்குறாங்க. அது பிருகமங்கல யோகமாக பார்த்தாலுமே இந்த வஜ்ர யோகம் அதில் அமையுது. அதுபோக குரு குரு வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு, அது சிறப்பு. குரு வந்து பதினொன்றாம் இடத்துல தொடர்பு கொள்ளணும். வஜ்ர யோகம் வந்து கூடுதலாக இருக்கிறதுக்கு, அதாவது ஒரு யோகத்துக்கு பலம் சேர்க்கறதுக்கு வந்து கிரகங்கள் ஒன்றை தொட்டு ஒன்று நிறைய வந்துச்சுன்னா அந்த யோகம் வந்து பரிபூர்ணமாக வேலை செய்யும். இப்போ இபி போஸ்ட்டுக்கு ஃபவுண்டேஷன் போடுற மாதிரி தான். இபி போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, லைட் ஏறுற ஸ்ட்ரீட் லைட்டு போஸ்ட்டுக்கு வந்து ஃபவுண்டேஷன் நல்லா போடுவாங்க. ஃபவுண்டேஷன் போட்டு அதுக்கு மேலே பெடஸ்டல் போட்டாங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம பா பார்த்துருப்போம், திருவாரம்லாம் போட்டுட்டு இருப்பாங்க இபியில் வேலை பார்க்குறவங்க. அந்த போஸ்ட் நல்லா ஸ்டெபிளாக நேராக நிற்கும், வெர்டிக்கலாக நிற்கும், எந்த சேக்கும் இருக்காது. அதுக்கு ஸ்டேயிங் ராடும் போடுவாங்க, இருந்தாலும் அது நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். அது மாதிரி தான் பலன்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா ஒரு மனிதனுக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கணுமா, அந்த கிரகங்கள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் நல்ல நிலையில் ஒன்று சேரணும். இப்போ வந்து சுக்கிரன் செவ்வாய் நல்ல நிலைமையில் இருந்தாலும் குரு வந்து பதினொன்றாம் இடம் சம்மந்தப்படுறாரு. குரு வந்து இந்த லக்னத்துக்கு மூணு பன்னெண்டு கூடையவர் தான் இருந்தாலும் பதினொன்றாம் இடத்துல சம்மந்தப்படுறாரு. பதினொன்று கூடையவன் யாருன்னா ரெண்டாம் இடம் சம்மந்தப்படுறாரு. யாரு? புதன் வந்து அனுச நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் மற்றும் உங்கள் ராசிக்கு ரெண்டு கூடையவன் நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு. கிரகங்கள் வந்து ஒரு கிரகத்தோட சேர்ந்தும் ஒரு கிரகத்தோடைய பார்வையிலும் ஒரு கிரகத்துக்கு சாரம் கொடுத்த நட்சத்திரத்தின் மூலமாக பலன்களை கொடுக்கும். கிரகங்களுடைய கலவைங்கிறது என்னன்னா மூணு விதமாக பிரிக்கப்படுகிறது. கிரகங்கள் தங்களுக்குள்ள இணைஞ்சுக்கிறது, ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இணைஞ்சுக்கிறது, இல்லைன்னா கிரகங்களுக்குள்ள பார்வைகள் தங்களுக்குள்ள பார்வையை பார்த்துக்கிறது, இல்லைன்னா நட்சத்திர சாரம். ஒரு கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திரமும் அதுக்கு வந்து அந்த பலனை கொடுக்கும். ஸோ இப்போ வந்து புதன் உங்கள் ராசிக்கு ஒம்பது குடைவனாக இருந்தாலுமே பாக்கியாதிபதியாக இருந்தாலுமே பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் சாரம் வாங்கியிருக்கு, குரு பார்வையில் இருக்கிறாரு. ஸோ பதினொன்றாம் இடம் வலுப்படுது. அப்படி பார்க்கும்போது ராசிக்கு ரெண்டு நாலு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த அம்சத்தில் வந்து இந்த பரிபூர்ணமாக இந்த யோகம் அமையுது. சரியா நேர்களே? இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வஜ்ர யோகம்னு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். சரியா? ஒன்று ஏழு நாலு பத்து பதினொன்று ஒன்பதாம் இடம் இதில் சம்மந்தப்படும். ஒம்பது ரெண்டு ஒம்பது கூடியவன் ரெண்டு கூடியவன் சாரம் எடுத்திருக்கிறாரு. இந்த அமைப்பு ரேராக தான் நடக்கும், எப்பனாச்சும் ரேராக வரும். அதை கண்டுபிடிக்கிறது தான் ஜோதிடரோட கடமை. ஜோதிடரோட வேலை எங்கே சார் இருக்குது அப்படின்னா கண்டுபிடிக்கணும், அந்த அப்சர்வேஷன் பண்ணணும். சரியா? அதுதான் ஜோதிடர் உடைய கடமை. பலன் எல்லாரும் சொல்லலாம், இந்த மாத பலன்கள், வார பலன்கள், வருட பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் சொல்லலாம். ஆனால் இந்த கோச்சாரத்தில் சில சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த அந்த கிரக சஞ்சாரத்தில் சில யோகத்தை எடுக்கணும். சரியா நேரில்? அதுதான் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஜோதிடருடைய திறமை. அதை அப்படி பார்க்கும்போது இப்போ மகர ராசிக்கு அது அமைஞ்சிருக்கு, ராசிலே அமைஞ்சிருக்கு, சந்திரனை மையப்படுத்தி நடந்து அமைஞ்சிருக்கு. அது போக சந்திரனும் இன்னைக்கு கேந்திரத்தில் தான் இருக்கிறாரு உங்கள் ராசிக்கு. சரியா? இன்னைக்கு வந்து அவர் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. பட் இன்னைக்கு ஈவினிங் டயத்தில் அவர் போயிடுவார். ரிஷபத்துக்கு கோணத்துக்கு போனாலுமே கேந்திரத்திலிருந்து கோணத்துக்கு போறாரு, பரவாயில்ல. பதினொன்றாம் இடம் சம்மந்தப்படுறாரு. ஐந்தாம் இடத்துக்கு போனாலுமே பதினொன்றாம் இடம் சம்மந்தப்படுறாரு. பதினொன்றாம் இடமும் இந்த வஜ்ர யோகத்தில் வரும். சரி சார் போதும், நீ இவ்வளோ தூரம் அந்த அவுட்லைன் கொடுத்ததெல்லாம் போதும், யோகத்தை பற்றி சொன்னதெல்லாம் போதும். இந்த யோகத்தால் என்ன சார் எங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் அதை சொல்லு சார் அப்படின்னோம்னா, இந்த யோகம் வந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஆக்டிவ்ல இருக்கும். ஏன்னா இந்த யோகம் இப்படிப்பட்ட அமைப்பு ஜனன ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா வாழ்நாள் முழுக்க பலனை கொடுக்கும். இந்த வஜ்ர யோகம் வந்து ஜனன ஜாதகத்தில் இருந்தது, நீங்கள் மகர ராசி லக்கண ரீதியாக இருந்துச்சுன்னா வாழ்நாள் முழுக்க பலன்களை கொடுக்கும். ஜனன ஜாதகத்தில் இல்லை சார், இப்போ கோச்சாரத்தில் தான் இந்த பலன்கள் வருது. கோச்சார அமைப்பில் இந்த பலனுடைய இந்த கிர இந்த ப இந்த யோகத்தோட அமைப்புகள் இருக்குது. அப்போனா அந்த குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அந்த பலன்கள் இருக்கும். சரியா? அந்த குறிப்பிட்ட கிரகங்கள் அந்த அமைப்பிலிருந்து வெளியேறிச்சுன்னா அந்த பலன்கள் குறைஞ்சிரும், இல்லைன்னா கொஞ்சம் மாறுபடும். சரியா? அப்படித்தான் நீங்கள் எடுத்துக்கணும். கோச்சார பலன்களுக்கும் ஜாதக பலன்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஜாதகத்தில் உள்ள அமைப்பு வந்து வாழ்நாள் முழுக்க இருக்கும், நமக்கு அப்படியே இருக்கும், மாறாது. கோச்சார பலன்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். சரியா? இப்போ வந்து ஒருத்தருக்கு நல்ல பலன்கள் நடக்கு, நல்ல நிலைமையில இருக்கார் சார் ஒருத்தர் அப்படின்னா, அவருக்கு வந்து உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த வஜ்ர யோகமே வந்து ஜனன ஜாதகத்திலே இருந்திருக்கும். சரியா? ஜனன ஜாதகத்திலேயே ராசிக்கு நான் சொன்ன அமைப்பில் இருந்திருக்கும். அதே மாதிரி இப்போ கோச்சாரத்துக்கு இந்த அமைப்பு வரும்போது அவர் அறியாமலே அவருக்கு நல்லது நடக்கும். சரியா? அவர் அறியாமலே அவர் அவருக்கு வந்து நல்லது நடக்கும். அவர் எப்பயும் போல தான் செஞ்சுட்டு இருப்பார், ஆனால் அவருக்கு வந்து ஒரு ஏற்றம் இருக்கும். அது எந்தெந்த வழியில் அவர் லாபம் அடைவார், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யோகங்கள் வந்து ஜனன ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டு தான் யோகங்கள் வந்து வரும். சரியா நேர்களே? ஜனன ஜாதகத்தை ஜாதகத்தில் அமைப்பில் உள்ள கிரகங்கள் கோச்சார நிலைக்கு அந்த இடத்துக்கு வரும்போது நூறு பர்சன்ட் பர்ஃபெக்டாக அந்த பலன்கள் கொடுக்கும். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இயற்கை மாதிரி தான். எப்படி நான் ஏற்கனவே சொன்னேன், மகர ராசிக்கு வீடியோ போட்டுக்கிறேன். டிசம்பர் பதினேழாம் தேதி மழை பெய்யும், பெரிய புயல் இருக்குது, பன்னெண்டாம் தேதியிலேருந்து மழை பெய்யும்னே. கரெக்டாக பன்னெண்டாம் தேதியிலேருந்து மழை பெய்யுது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் எல்லா மாவட்டத்துலேயுமே மழை பெய்யுது. சரியா? தென் மாவட்டம் ஃபுல்லாக மழை தான். சரியா? எல்லாத்துக்குமே தெரியும். போதி ஜோதிடத்தை நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதே டாபிக் எடுத்து பேசியிருக்கிறேன், மழையை பற்றி நான் எடுத்து பேசியிருக்கிறேன். இப்போ மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மழை சம்மந்தப்பட்ட கிரகங்கள் இப்போ ச சாதகமாக இருக்குது. சரியா? அதனால தான் மழையோட தாக்கம் இருக்குது. இன்னும் இருக்குது மழை, தை மாதமும் மழை இருக்குது. சரியா? பங்குனி மாதம் சனி பகவான் கூட சுக்கிரன் சேருவார் இருபத்தஞ்சி பன்னெண்டுக்கு மேலே. அங்கிட்ட வந்து அது அப்படியே போகும். உங்கள்கிட்ட ஒரு ஒரு மாதம் போச்சுன்னா தை மாதம் வந்துடும். சரியா நேர்களே? ஸோ தை மாதத்துலேயும் ஒரு பத்து நாள், தை பத்து வரைக்கும் மழை இருக்குது. ஓகே, நம்ம ஸ்கிப் ஆக வேண்டாம், சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் நான் கணிச்சு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான்.
சொல்ல ஜோதிடன்ற முறையில் அப்சர்வேஷன் பண்ணி சொல்லியிருக்கிறேன். அந்த தகவல் தெரியும், நம்ம வீடியோ தொடர்ந்து கேட்குறவங்களுக்கு தெரியும். மழையை பற்றி நான் பேசியிருக்கிறேன். ரைட் நேர்களே, அது இப்போ செஞ்சு அந்த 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 காரியம் இப்போ நடக்குது. மழை பெய்யுது தமிழ்நாட்டில், வலுவாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த யோகம் எப்படி சார், வஜ்ர யோகம் வந்து மகர ராசிக்கு எப்படி சார் இப்போ ஆக்டிவ் ஆகுது எப்படி பார்த்தோம்னா, இப்போ மகர இந்த யோகம் வந்து ஒரு கலவையான பலன்களை தான் தரும். சரியா? இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். அந்த அமைப்பை வந்து கிரகங்கள் கொடுக்கும். நீங்கள் சும்மா இருக்க முடியாது. ஏதோ ஒரு வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஸ்திரத்தன்மை நல்லா வந்து ஒரு இதாக இருப்பீங்க. சரியா? ஒரு காரியத்தில் கண்ணாக இருப்பீங்க. அது போக ஒரு வழியிலேருந்து இன்னொரு வழிக்கு போவீங்க. ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை பார்க்குற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அது சில பேருக்கு சில நேரத்தில் கிடைக்கும். அந்த வேலை பார்க்குற இடத்துல இருந்தே ஒரு தகவல் கிடைக்கும். அங்கே வேலை பார்க்குற அதிகாரி மூலியமாவோ இல்லைன்னா வேற ஆள் மூலியமாவோ அந்த கம்பெனியை காட்டிலும் பெரிய கம்பெனிக்கு போகலாம், ஒரு லிங்கு கிடைக்கும். சரியா? அந்த லிங்கு கிடைக்கிறதுலாம் இப்போதைக்கு வாய்ப்பாக இருக்குது. அதுபோக கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. ஆன்மீக நாட்டம் இருக்கும், மத நம்பிக்கை இருக்கும், மத சம்மந்தப்பட்ட காரியங்கள் மரபுல நடக்கும். அதே மாதிரி உங்கள் நீங்கள் சம்மந்தப்பட்ட அந்த என்ன சொல்கிறது, உங்கள் தனிப்பட்ட முறையில் மரபுகளில் சம்மந்தப்பட்டிருப்பீங்க. மரபுனா என்ன, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். சரி, இன்றைக்கி மனிதன் வந்து பல விதமாக பிரிக்கப்பட்டிருக்கான். மதம், இனம், ஜாதி அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கான். அது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு சில ஆர்வம் இருக்கும். அது சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நீங்கள் இப்போ பண்ணுவீங்க. அதுபோக தாயுடன் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், தாயாதி வழியுடைய இணக்கம் இருக்கும். ஆடம்பர வாகனங்கள், சொத்துக்கள் சேர்றதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கிறார்ல, சுக்கிரன் இந்த யோகத்தில் முக்கியமாக இருக்கிறதுனால ஆடம்பர பொருட்கள், சொத்து பத்துக்கள்லாம் வாங்குறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஏதோ ஒரு பொருட்கள் வாங்க வாங்குவீங்க. சரியா? டிசம்பர் இருபத்தஞ்சுக்குள்ள நான் சொல்கிற விஷயத்தில் சில ஈடுபாடு இருக்கும். அதனால சில பெனிஃபிட்டும் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல உங்கள் திறமை சிறப்பாக இருக்கும். பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுவீங்க, நல்லா இருக்கும். மகர ராசியில் வேலை பார்க்குறவங்களுக்கு, உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு இனிமேல் வருகின்ற நாட்கள், ஒரு வருகின்ற ப அடுத்த பதிமூணு நாட்கள் மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்து நல்ல ஒரு எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுப்பீங்க. உங்களை எல்லாரும் பார் நல்லா ஒரு இது பண்ணுவாங்க, அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அந்த அமைப்பெல்லாம் இப்போதைக்கு வந்து இந்த யோகத்தால் உங்களுக்கு கிடைக்கும், வஜ்ர யோகத்தால் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு கேந்திரம் ஆக்டிவ் ஆகிறதுனால கேந்திராதிபத்திய யோகம் இருக்கும். சரியா? கேந்திராதிபத்திய யோகம் நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், சகோதர வழியில் சிறப்பு இருக்கும். ரொம்ப நாளாக அண்ணன் தம்பிக்குள்ள உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து போயிடும், பங்காளிகளுக்கு உள்ள பிரச்சனை தீர்ந்து போயிடும். பங்காளியை கூப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. அந்த வழியில் உள்ள சொத்துக்கள், அந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது நேயர்களே. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நேர்மறை சிந்தனை அதிகமாக இருக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை வந்து வெற்றிகரமாக நடத்தும். சரியா? நல்லா இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க, வித்தியாசம் தெரியும். சில நேரங்களில் வந்து நம்ம ஒரு தனிப்பட்ட முறையில் இருப்போம். நமக்கே நம்ம மேலே ஒரு ஆர்வம் வரும். நம்ம செயல்பாடு, நம்ம சிந்தனைகள், மற்றவங்க நம்மகிட்ட அணுகிறது, நம்ம மற்றவங்ககிட்ட பேசுகிறது எல்லாமே வந்து கொஞ்சம் நேர்த்தியாக இருக்கும். நமக்கே நம்மளுடைய ஆக்டிவிட்டியில் வித்தியாசம் தெரியும். இது எல்லார் மனிதனுக்குமே இருக்கும். ஒரு மனிதன் தன்னை உணர்ந்துட்டானா அவன் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவான். நமக்கே சில நேரம் சங்கடமாக இருக்கும், என்னடா நம்ம இன்னைக்கு சரியாக பேசலையோ, சரியாக இல்லையோ, சரியான கருத்தை சொல்லலையோ அப்படின்னு சில நேரம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லா எல்லாருடைய எல்லாருடைய வாழ்க்கையில வரும். இப்போ வந்து மகர ராசி நேயர்களுக்கு வந்து கொஞ்சம் நேர்த்தியாக இருப்பீங்க, சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
போட்டியாளர்களை சம்பாதிப்பீங்க. அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. போட்டி பொறாமப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதிலடி கொடுப்பீங்க. போட்டியாளரை ஈஸியாக சம்பாதிப்பீங்க. அது தாங்க அது அதுக்குண்டான சக்தி உங்களுக்கு வரும். அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா சிறப்பாக இருப்பாங்க. அது மிக பெரிய விஷயம். அதாவது கற்றவர் ஒரு சேரு அப்படின்னு இருக்கிறாங்க. கனவுலையும் கற்றவரை கான் அப்படின்னு இருக்கிறாங்க. நம்ம கனவு கண்டாலுமே ஒரு நல்லா படித்தவங்களை கனவு வாங்கணும். கனவுல அப்துல் கலாம் வந்தாருன்னா ரொம்ப அருமையான அமைப்பு, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அது மாதிரி கனவு கண்டாலுமே நல்ல ஒரு சான்றோர்கள், ஆன்றோர்கள் இவங்களை வந்து கனவுல பார்க்கணும். அதே மாதிரி தான் இப்போதைக்கு வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க கொஞ்சம் தெளிவான ஆளுகளாக இருப்பாங்க. அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் உருவாகும். அது நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வெற்றி அடுத்து வருகின்ற காலத்தில் வந்து நல்ல ஒரு வெற்றிக்கு ஒரு முகாந்திரம் அமையும். நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள், செய்கிற செயல்பாடுகள் எல்லாமே வருங்காலத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியை உருவாக்குற மாதிரி இருக்கும். அது நல்லபடியாக தடம் போடுங்க. அதாவது நீங்கள் போடுற தடம், எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் போடுற தடம் நல்ல விதமாக இருக்கும். சரியா? நீங்கள் போடுற அந்த என்ன சொல்கிற பாதை, நீங்கள் வகுக்கிற பாதை வந்து சிறப்பாக இருக்கும். அந்த பாதைக்கு இப்போ போடுறதுக்கு நல்ல யோகம் இருக்குது. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஆன்டிபயோட்டிக் உடம்புல சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும், ரிலீஃப் கிடைக்கும். மருந்து மாத்திரை நல்லா வேலை செய்யும். அந்த மருந்து மாத்திரையை தாங்குற அளவு உடலும் ஒத்துழைக்கும். அதுதான் பெரிய விஷயம். நிறைய பேருக்கு பிரச்சனையே அதுதான், மாத்திரையை தாங்குற அளவுக்கு உடலில் சக்தி இருக்காது. அங்கே தான் அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். டாக்டர் அங்கே தான் தோற்று போயிடுவார். டாக்டர் தோற்று போகிற இடம் என்னன்னா கரெக்டாக மாத்திரை கொடுத்துருவாரு. ஆனால் அந்த பேஷண்ட்டுக்கு வந்து அந்த மாத்திரையை சாப்பிட்ற சக்தி இருக்காது. அது இந்த சக்தியை கொடுக்குறது யாருன்னா இறைவன் தான், கிரகங்கள். சரியா? அதுக்காக தான் அனுதினமும் இறைவனை நினை அப்படிங்கிறோம். டாக்டர் டாக்டரும் ஒரு கடவுள் மாதிரி தான். அதாவது கண்ணில் காண்கிற கடவுள் டாக்டர். ஏன்னா அவர் கொடுக்குற மாத்திரையை அப்படியே சாப்பிட்றோம். அவர் என்ன எழுதி கொடுத்தாரோ அப்படியே மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி சாப்பிட்றோம். சரியா? அதில் என்ன காம் கெமிக்கல் இருக்குது, என்ன காம்போசிஷன் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அவர் நம்பி கொடுக்குறாரு, அதை அப்படியே சாப்பிட்றோம். அப்பேற்பட்ட டாக்டர் வந்து கண்ணில் காண்ற கடவுள். ஆனால் காணாத கடவுள் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் எல்லாத்துக்குமே ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. நம்ம சாப்பிட்ற மாத்திரையோட சக்தியும் அதை தாங்குற உடலோட சக்தியும் தீர்மானிக்கிறவர் இறைவன் தான். ஓகே நேயர்களே, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பேரும் புகழும் மரியாதையும் கிடைக்கும். அதே மாதிரி நல்ல கையில் காசு பணம் இருக்கும், ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். தெரியும் உங்களுக்கு. இந்த வாரமாகவே இந்த வாரம் முழுக்காவே மகர ராசிக்கு ஒரு நல்ல விதமாக தான் போயிட்டு இருக்குது. நல்ல விதமாக தான் இருக்கும். சரியா? கடந்த ஒரு ரெண்டு நாட்களாகவே ரெண்டு கடந்த வாரமாகவே இந்த வாரம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஆச்சு, திங்கக்கிழமையிலேருந்து நல்ல விதமாக தான் போயிட்டு இருக்குது. இதோடைய தொடர் அப்படியே இருக்கும். ஆமாம் சார், நான் நல்ல விதமாக தான் சார் இருக்குது, பரவாயில்ல, கடந்த ரெண்டு மூணு நாட்களாக நல்லா இருக்கிறேன் அப்படின்னு மனதார ஃபீல் பண்ணுறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க அப்படின்னு போடுங்க. ஏன்னா நல்லபடியாக தான் இருக்குது. நான் என்னோட அப்சர்வேஷன் படி கோச்சார பலன்கள் ஒரு நல்லபடியாக போயிட்டு இருக்குது. நீங்களும் நல்லபடியாக தான் இருக்கிறீங்க. அதுக்காக எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. கஷ்டப்படுறவங்களும் சில பேர் இருப்பாங்க. இந்த சொன்ன அமைப்பில் ஜ ஜாதகத்தில் நான் சொன்ன அமைப்பில் கிரகங்கள் சரியில்லாமல் ஜனன ஜாதகத்தில் இல்லாதவங்க இல்லாதவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். நான் முதல்ல சொல்லிட்டேன், எல்லாமே டிபெண்டிங் அப்பான் டு உங்கள் ஓன் ஹாரோஸ்கோப் தான். கோச்சார பலன்கள் நல்லது செய்யணும்னா உங்கள் ஓன் ஹாரோஸ்கோப்பில் தனிப்பட்ட ஜாதகத்தில் அது ரிலேட்டடாக இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி ஆள் நல்லா இருப்பீங்க, கொஞ்சம் ப்ராம்ப்டாக இருப்பீங்க, டிசிப்ளினாக இருப்பீங்க, தனக்குன்னு ஒரு பாதையை வகுத்துக்கிட்டு அதில் ஒரு இதாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க. எதை செய்தாலும் அது வந்து நல்லபடியாக தான் இருக்கும். அது வந்து உங்களை வந்து நல்ல ஒரு வெற்றியை நோக்கி தான் அழைச்சி செல்லும். உடல் உழைப்புக்கேற்ற ஊதியம், சரியா? உடல் வலிமை நல்லா இருக்கும், உடல் வலிமை நல்லா இருக்கும், மன வலிமை நல்லா இருக்கும். அதனால எந்த ஒரு காரியத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் டார்கெட் என்னென்னு அதை நோக்கி போவீங்க. அதுபோக உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி நேசிப்பீங்க, நினைப்பீங்க, அதை எடுத்து சொல்வீங்க. வாழ்க்கை என்னென்னா என்ன, வாழ்க்கையை அடையிறதுக்கு என்ன வழிகளை வகுக்கணும் அப்படின்னு உங்கள் குழந்தைகளுக்கு சில அட்வைஸ் கொடுப்பீங்க. அவங்களே வந்து நீங்கள் வந்து ஒரு இது பண்ணுவீங்க, ட்ராக் பண்ணுவீங்க. அதுபோக வந்து நல்லது கெட்டது என்பதை நீங்கள் பார்த்து பிரித்து பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறதுல நல்லது கெட்டது எது இருக்குன்னு அதையும் பார்க்குறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக பார்க்க. நீங்கள் எடுத்த முடிவில் கண்டிப்பாக இருப்பீங்க. அதாவது உங்கள் முடிவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. சில நேரத்தில் இறுக்கமாகவும் இருப்பீங்க, அடாமண்டாகவும் இருப்பீங்க. சரியா நேரில் அதான் கலவை பலன்கள் சொன்னேன். சில நேரத்தில் இந்த கலவை பலன்களை வந்து இந்த வஜ்ரயோகம் வந்து கலவை பலன்களையும் கொடுக்கும். சரி சார், இந்த வஜ்ர யோகம் எனக்கு இருக்குது, ஜனன ஜாதகத்தில் இருக்குது, அதை நான் என்ன செய்யணும், அதை எப்படி டியூன் பண்ணணும், அதை எப்படி நான் பெருக்கணும்? அதாவது நமக்கு சில காரியங்கள் பண்ணோம்னா சில யோகங்கள் வந்து நமக்கு வந்து பன்மடங்காக பெருக்கும். சரியா? அது வந்து நம்ம நடைமுறையில் தான் இருக்குது. நம்மளுடைய நடைமுறைகள், வழிபாட்டு முறைகள், செய்கிற காரியங்களில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து பெருசாக ஆக்கலாம். அதை வந்து ப்ராக்டிக்கலாக முடிகிறது தான் செய்யலாம். சரியா? நிறைய பேர் வந்து இந்த தியானம் யோகா பண்ணியே உடலை நல்லா வச்சுக்கிறாங்க, நோய் நொடி அண்டாமல் பார்த்துக்கிறாங்க. அது கண் கூட பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த தியானம் யோகம் பண்ணால் எதோ யோகா பண்ணால் ஏதோ ஒன்று கிடைக்கிது மனுஷனுக்கு. அது மாதிரி தான் சில யோகங்களை வந்து நம்ம வந்து பெருக்கிக்கணும். சரியா நேரில்? இந்த வஜ்ர யோகம் அதை வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். கேந்திரா ஆதிபத்திய யோகம்தான். முக்கியமான கிரகங்கள் இதில் சம்மந்தப்படுதும். சரியா? சுக்கிரன் தான் இதுக்கு வந்து முக்கியமான கிரகம் ராசியை பொறுத்தளவுக்கு. கேந்திராதிபதி செவ்வாயும் முக்கியமான கிரகம் தான். அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். நாலு பதினொன்று அஞ்சு பத்து. அதுபோக பதினொன்றாம் இடமும் வளர்த்துருக்கு. ஒம்பது கூடையவனும் பதினொன்றாம் இடத்துல ரெண்டு கூடையவன் சாரமாக இருக்கிறாரு. இதுதான் இந்த வஜ்ரயோகத்தோட லாஜிக். இதை நீங்கள் அப்படியே உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கலாம். சரியா? நான் சொன்ன கிரகங்கள் இருக்கிற இடங்கள் சொல்லிட்டேன் நான். அது உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இந்த யோகம் வந்து வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கை கொடுக்கும். அதுக்கு வந்து அந்த தசா புத்திகளும் கொஞ்சம் கூட வரணும். செவ்வாய் தசை நடக்கணும். அது கொஞ்சம் வயசுலேயே போயிடும். மகர ராசியில் மூணு நட்சத்திரத்துக்குமே, அப்படி நட்சத்திரத்துக்கு ஆரம்பத்தில் இருக்கும், மகரத்துக்கெல்லாம் கொஞ்சம் வயசுலேயே, உத்திராடத்துக்கெல்லாம் கொஞ்சம் வயசுலேயே போயிடும், திருவோணத்துக்கும் கொஞ்சம் வயசுலேயே போயிடும், ஆரம்ப கட்டத்திலே முடிஞ்சு போயிடும் செவ்வாய் திசை. அப்போ எப்போ சார் இந்த பலன்கள் கிடைக்கும்னா செவ்வாய் புத்தியில் நடக்கும். இப்போ உங்களுக்கு ராகு திசை செவ்வாய் புத்தி நடந்துச்சுன்னா அந்த பலன்கள் கிடைக்கும். அதுபோல் குரு திசை செவ்வாய் புத்தியிலும் பலன்கள் கிடைக்கும். சில தசைகள் ஆரம்பத்திலே முடிஞ்சிடும், சில தசைகள் வராது. சுக்கிர தசையில வர்றதுக்கு ரொம்ப லேட்டாகும். ஸோ சுக்கிர புத்தியில் அந்த பலனை கொடுப்பாரு. தசாநார்கள் எப்பயுமே தன்னுடைய தசை வரலைன்னா தன்னுடைய புத்தியில் அந்த பலனை கொடுப்பாங்க. அது போக அந்த தச அந்த தசாநார்கள் எந்த கிரகத்தோடு இணைஞ்சிருக்காங்களோ, எந்த கிரகத்தால் பார்க்கப்பட்டிருக்காங்களோ அப்பயும் அந்த பலன்களை கொடுப்பாங்க. சரியா? ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுப்பாங்க. தன்னுடைய புத்தியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுப்பாங்க. மற்ற கிரகங்களால் அவங்க ப ஈர்க்கப்பட்டார்கள் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுப்பாங்க. சரியா நேர்களே? இப்போ நீங்கள் வந்து தனிமையாக இருக்கும்போது உங்கள் சௌகரியத்தை தான் நம்ம இருப்போம். பொதுவாக நீங்கள் தனிமையாக இருக்கிறீங்க, ஒரு இடத்துல தனிமையாக இருக்கீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் கண்ட்ரோலில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஃப்ரெண்டோட சேர்ந்துருக்கிறீங்கன்னா ஷேரிங் ஆயிரும், ஐம்பது பர்சன்ட் தான் இருப்பீங்க. ஏன்னா ஐம்பது பர்சன்ட் அவர் அவர் இதில் இருப்பார். ஸோ ஆளுக்கு ஐம்பது பர்சன்டில் இருப்பீங்க. மூணு பேர் சேர்ந்துட்டீங்கன்னா முப்பது பர்சன்ட் தான் இருப்பீங்க. பத்து பேர் செஞ்சுட்டீங்கன்னா நீங்கள் அங்கே இடத்துல பேருக்கு தான் இருப்பீங்க. சரியா? பத்து பேர் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் பேருக்கு தான் இருப்பீங்க. இது மாதிரி தான் கிரகங்களுடைய பலன்கள். சரியா? ஓகே நேயர்களே, இப்போ இந்த வஜ்ர யோகம் என் ஜாதகத்தில் இருக்குது சார், நீங்கள் சொன்ன அந்த கான்செப்ட் படி இருக்குது, நான் இந்த யோகத்தை எப்படி சார் டியூன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ப்ராக்டிக்கலாக உள்ளது தான். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். பணிவாக இருக்கணும். பணிவு தான் துணிவு. பணிவுடன் நம்ம காரியங்களை செய்யணும். மத நம்பிக்கை இருக்கணும். ஆன்மீக தகவல், ஆன்மீகத்துக்கு ஆன்மீக பற்று இருக்கணும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வரணும். ஆன்மீக நம்பிக்கை இருக்கணும். மத நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம எந்த காரியத்தையும் செய்ய முடியும். அதுபோக வந்து கோபத்தை அடக்கணும். சரியா? பொறாமப்படக்கூடாது. பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். நேர்மறையாக இருக்கணும். தொழிலில் நேர்மறையாக இருக்கணும். நம்ம செய்கிற காரியங்கள் தொழில் வந்து நமக்கே மொதல் ஒரு மன நிம்மதியை கொடுக்கணும். மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி டைமிங் கீப்பப் பண்ணணும். நேரம் டைமிங்காக இருக்கணும். சரியா? டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம உங்களுடைய அதிகாரம், நீங்கள் ஒரு அரசு வேலையில் இருக்கிறீங்க, ஒரு அமைச்சராக இருக்கிறீங்க, ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கீங்கன்னா அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. அதை தேவையில்லாமல் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பொறாமப்படக்கூடாது. மற்றவங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்படக்கூடாது. தான தர்மங்கள் நிறைய செய்யணும். அதுபோக வந்து பொருள்களை பதுக்கக்கூடாது. இது ரொம்ப நடக்குது இன்றைக்கி. எதனாச்சும் ஒரு பதுக்கல், பதுக்கல் இல்லாத காரியமே இல்லை. எல்லா இடத்துலையும் பதுக்க பதுக்கல் நடக்கு. அது பர்டிகுலர் அந்த தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க பதுக்கல் பதுக்கல்ல இருக்கிறாங்க. அந்த பதுக்கல் இருக்க போய் தான் விலைவாசி அப்பப்போ ஏறிடுது. சரியா? இன்றைக்கி தேங்காய் ஒரு தேங்காய் ஐம்பது ரூபா விற்கிது. நான் நேராக இதை சொல்கிறதுக்கு கூச்சப்படலை. ஏன்னா நானும் ஒரு ஜோதிட முறையில் பூஜை புனஸ்காரத்துக்கு தேங்காய்லாம் வாங்குறேன். ஒரு தேங்காய் ஐம்பது ரூபா விற்குது. கேட்டால் என்னென்ன சொல்கிறாங்கன்னா தேங்காய் வரத்து இல்லை சார் அப்படிங்கிறாங்க. இது வரத்து இல்லையா, இல்லைன்னா தேங்காய் எங்கே போட்டு பார்த்து பதுக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கிலோ நாற்பது ரூபா இருந்த தேங்காய் விலை இன்றைக்கி ஒரு தேங்காய் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிது. சரியா? மூணு தேங்காய் ஐம்பது ரூபாய்க்கு இருந்தது, இன்றைக்கி ஒரு தேங்காய் ஐம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. இப்படி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்கும். சரியா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த ப இது மாதிரி பதுக்கல் பண்ணி விலைவாசி ஏற்றிருக்கவங்க கவனமாக இருக்கணும். அப்படி பதுக்கலை பதுக்கல் தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த யோகா வேலை செய்யாது. பொதுவாகவே பிறர் பொருள் மேலே ஆசைப்பட்டாலே நமக்கு வந்து அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஓகே, இருக்கட்டும். ஏதோ ஒரு பொது தகவலை சொல்லியிருக்கிறேன். சுய பெருமைப்படக்கூடாது. அவசர முடிவுகளை எடுக்கக்கூடாது. அவசர முடிவு எடுத்தால் சில சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கூடுதலாக ஒன்று, மற்றவங்க கருத்தை கேட்கணும். பிறர் என்ன பேசுகிறாங்கன்னு முதல் காது கொடுத்து கேட்கணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த வஜ்ரயோகம் வந்து நல்லபடியாக வேலை செய்யும். கூடுதலாக முரட்டு சுபாவம் இருக்கக்கூடாது. சரியா? அந்த தோரணையும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் சாந்தமாக சாத்விகமாக இருந்தோம்னா நம்ம ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் நமக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும்.
யோகம் நிறையா இருக்குது நேயர்களே. பஞ்சமா புருஷ யோகங்கள் அஞ்சு யோகம் இருந்தாலுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து யோகம் இருக்குது. நிறைய சொல்கிறாங்க, முந்நூறு முந்நூறுக்கு மேலே சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நூற்றி பத்து யோகம் நான் வரிசைப்படுத்தி வச்சுருக்கிறேன். அதில் இந்த வஜ்ர யோகம்ங்கிறது ஒரு நல்ல யோகம், கேந்திர கேந்திராதிபதிகளை வச்சு நடக்கிற யோகம். அந்த அமைப்பு இப்போ மகர ராசிக்கு இருக்குது, அட் ப்ரெசண்ட்டு இருக்குது. பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பை ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், அதை பற்றி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்குண்டான பலன்களையும் சொல்லியிருக்கிறேன். சரியா? இருந்த போதிலும் மகர ராசிக்கு எல்லாத்துக்கும் இந்த பலன்கள் கிடைக்குமா சார்னா அதில் ஒரு பெரிய கேள்விக்குறி தான் இருக்குது. நான் சொன்ன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இது கூடுதலாக பலன்களை கொடுக்கும். சரியா? அது ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு நாலு லக்கணம் சொன்னேன் நான். என்னென்ன லக்கணம் சொன்னேன்? மிதுனம், துலாம், மகரம், மீனம். இந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த யோகம் வந்து இப்போ கோச்சாரத்தில் கூடுதல் பலன்களை கொடுக்கும். மற்றவர்களுக்கு இருக்கிற இடத்த பொறுத்து அந்த பலனுடைய சதவீதம் குறையலாம். சரியா? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.